Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே டேஸ்டியான ரிப்பன் பக்கோடா தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாகவே வந்து செஞ்சிடலாம். சரி வாங்க இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதுல வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம்.
நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம்.
நல்ல தோலை வந்து உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம்.
இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்ப நம்ம அரைச்சிட்டு வந்ததை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சுக்கலாம். நம்ம நல்லா சலிச்சுட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் பக்கோடா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வரும். பாருங்க, நல்லா சலிச்சிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடரா இருக்கணும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். இதையும் வந்து பாத்தீங்கன்னா சலிச்சுக்கலாம். நம்ம அரிசி மாவு வந்து நீங்க கடையில வாங்கியிருந்தாலும் வீட்டுல ரெடி பண்ணியிருந்தாலும் நல்லா சலிச்சுட்டு யூஸ் பண்ணுங்க.
நம்ம தீபாவளிக்கு வேற செய்யணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி கொஞ்சமாக தான் செஞ்சு காட்டுறேன்.
நம்ம இருநூறு கிராம் அரிசி மாவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்திருக்கோம். நீங்க முந்நூறு கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க நூறு கிராம் நூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க.
இதை இப்போ நல்லா கலந்துக்கிடலாம்.
நல்லா பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கலாம்.
இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம்.
நம்ம சூடான எண்ணெய் சேர்த்திருக்கிறதுனால பக்கோடா வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பக்குவத்துக்கு பிணைஞ்சுக்கலாம். சுடு தண்ணிலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, பச்சை தண்ணியே வந்து சேர்க்கலாம். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வந்து சேர்த்துறாதீங்க, அளவா ஊத்தி பக்குவமா பிணைஞ்சுக்கோங்க. மாவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாவும் இல்லாம ரொம்ப சாஃப்டாவும் இல்லாம இந்த மாதிரி பக்குவத்துல இருக்கணும், பாத்துக்கோங்க. நம்ம ரிப்பன் பக்கோடா போடுறதுக்கு இந்த மாதிரி அச்சு வந்து எடுத்துக்கலாம். சரி வாங்க போய் ரெடி பண்ணலாம். இப்ப இதுல இருந்து கொஞ்சமா மாவு எடுத்து நம்ம சிலிண்டர் ஷேப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா உருட்டிக்கலாம்.
இந்த மாதிரி உருட்டிக்கங்க.
நம்ம உருட்டி வச்சிருக்க மாவை வந்து பாத்தீங்கன்னா முறுக்கு வழக்குல வந்து சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ்வில் வடை சட்டியை வச்சுக்கிடலாம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊத்திக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஹை ஃபிளேம்ல வச்சுட்டு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சா அப்படின்னு லைட்டா வந்து மாவு போட்டு பாத்துக்கோங்க. சூடாயிருச்சு அப்படின்னா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃபிளேம்ல வச்சுட்டு புளிய ஆரம்பிச்சிடலாம். இப்ப நம்ம
மாவை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிடலாம்.
நம்ம முறுக்கு புளியற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து முறுக்கு புளிஞ்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி டைரக்டாவே நம்ம எண்ணெயில வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
அதிகமா வந்து சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நீங்க பிழிஞ்சு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. மொத்தமா போட்டுட்டோம் அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டிக்கும். ஸ்டவ் வந்து பாத்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லயும் ஹை ஃப்ளேம்லயும் மாத்தி மாத்தி வச்சு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா கொதிக்கிறதுல அடங்கி பபிள்ஸும் கம்மியாயிருச்சு. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்க எல்லா பக்கோடாவையும் எடுத்துக்கலாம். இப்ப இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து புழிஞ்சுக்கலாம். இந்த மாவுலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம காராச்சேவு வந்து போடலாம், மிச்சர்லாம் வந்து செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். சில அச்சுல வந்து பாத்தீங்கன்னா நாலு ஹோல்ஸ் இருக்கும், சில இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். நாங்க ஒரு ஹோல் இருக்க அச்சு வந்து யூஸ் பண்ணதுனால பக்கோடா வந்து இந்த மாதிரி தான் வரும். பாருங்க, நம்ம நல்லா சூப்பரா வந்து பக்கோடா ரெடி பண்ணியாச்சு. நல்ல மொறு மொறுப்பாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க.
எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.